இருந்தனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முரளி வழங்க கேட்கலாம். வணக்கம் முரளி, இந்த விபத்து எப்போது நடந்தது, எங்கு நிகழ்ந்தது, விவரங்களை சொல்லுங்க.
ஒசூர் நெசவாளர் தெருவை சேர்ந்தவர் நாகராஜ் என்பவரின் மகன் சரண், வயது இருபத்தி நான்கு. அதே போல சென்னையை சேர்ந்த பாஸ்கரன் என்பவரது மகன் தினேஷ், வயது இருபத்தைந்து. இவர்கள் இருவரும் ஒசூர் அருகே ராயக்கோட்டை பகுதியில் இயங்கி வரும் பிரபல டாடா தொழிற்சாலையில் வேலை பார்த்து வந்தனர். நேற்று வழக்கம் போல இருவரும் தொழிற்சாலைக்கு இரவு நேர வேலைக்கு இருசக்கர வாகனத்தில் சென்றதாக கூறப்படுகிறது. இன்று காலை பணியை முடித்து அங்கிருந்து தங்களது இருசக்கர வாகனத்தில் ஒசூர் நோக்கி இருவரும் வந்தபோது மரகானப்பள்ளி என்னும் கிராமத்தில் சாதாரணமாக கம் கம்பத்தின் மீது இருசக்கர வாகனம் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சரண் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். பலத்த காயமடைந்த தினேஷ் மீட்டு அப்பகுதி பொதுமக்கள் ஆம்புலன்ஸ் மூலமாக ஒசூரில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். ஆனால் அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து இரண்டு பேரின் உடல்களும் ஒசூர் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டு இருக்கிறது. இருவரும் ஹெல்மெட் அணிந்திருந்து அதாவது இருவரும் ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனத்தில் ஓட்டிச் சென்றுள்ளனர். ஆனாலும் விபத்தில் பலத்த காயம் ஏற்பட்டு இருவரும் உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் அவர்கள் குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. கவிப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி முரளி.